வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் டாக்ஸ் விதிச்சார்ல, அமெரிக்காவில் வந்து இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களுக்கு, வெளிநாட்டு பொருட்களுக்கு டாக்ஸ் விதிச்சிருக்காரு பார்த்தீங்களா. இது உலகம் முழுவதும் ஒரு பெரிய ஒரு வர்த்தகத்தில் பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பல்வேறு நாடுகள் அமெரிக்காவுடைய இந்த புதிய வரிக்கு கடும் கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அதில் இப்போ சீனாவுக்கு அமெரிக்காவுக்கும் புதிய ஒரு பிரச்சனை வந்து தொடங்கியிருக்கு. சீனாவுக்கு 34% டாக்ஸ் விதிச்சிருக்காரு, சீனா பொருட்களுக்கு 34% டாக்ஸ் விதிச்சிருக்காரா. இதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் சீனா என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, ஏப்ரல் 9ஆம் தேதியிலிருந்து தானே இது அமலுக்கு வரும் அப்படின்னு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. ஏப்ரல் 8ஆம் தேதியிலிருந்து நாங்கள் ஒரு விஷயத்தை கொண்டு வர போறோம், சீனாவில் இறக்குமதி ஆகக்கூடிய அமெரிக்க பொருளுக்கு அதே 34% டாக்ஸ் நாங்கள் விதிக்கிறோம் அப்படின்னு சீனா அறிவிச்சாங்க. இதுல ட்ரம்ப் காண்டாயிட்டாரு. ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏப்ரல் 8ஆம் தேதி சொல்லியிருக்கீங்களே, அதுக்கு முன்பாகவே நீங்க அறிவிச்சதை வாபஸ் வாங்கணும், அப்படி வாங்கல அப்படின்னா 50% அதிகமாக டாக்ஸ் விதிப்பேன் கூடுதலாக அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. இப்போ ட்ரம்ப்புக்கும் சீனாவுக்கும் இடையே பெரிய ஒரு டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு, அமெரிக்கா சீனா இடையே. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம், நேபாளத்தில் பொதுமக்கள் ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வந்து தொடங்கியிருக்காங்க. என்ன போராட்டம்? நார்மலா போராட்டம் எப்படி தெரியுமா நடக்கும்? மன்னராட்சி வேண்டா, மக்களாட்சி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடக்கும் பல்வேறு நாடுகள்ல. ஆனா நேபாளத்துல உல்டாவா நடக்குது. எங்களுக்கு மக்களாட்சி வேண்டாம், மக்களாட்சியில பட்டு நாங்கள் பாடுபட்டதெல்லாம் போதும், எங்களுக்கு மறுபடியும் மன்னராட்சியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேபாளத்துல பல்வேறு மக்கள் போராட்டத்துல வந்து குதிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 200 வருடங்களுக்கு மேலாக நேபாளத்துல மன்னராட்சி தான் நடந்துட்டு இருந்துச்சு. 2000க்கு மேலதான் அங்கே மக்களாட்சி, ஜனநாயக ஆட்சி அப்படிங்கிறது மலருது. மக்களாட்சி மலர்ந்து 17 வருடங்கள்ல லாஸ்ட் 17 இயர்ஸ்ல 13 பிரதமர்கள் மாறி இருக்காங்க. அப்போ ஒரு நிலையான ஆட்சி இல்லை அப்படின்னு அந்த மக்கள்லாம் சொல்றாங்க. நிலையான ஆட்சி இல்லாதனால பொருளாதாரம் ஒரு பெரிய மோசமான சூழலை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு. பணவீக்கம்லாம், இன்ஃப்ளேஷன்லாம் ஹை, ஸ்கை ஹைக்கு வந்து போயிருச்சு. அத்தியாவசிய பொருட்களுடைய விலையேற்றத்தையே எங்களால் வந்து சமாளிக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. அவங்களுடைய டிமாண்டு 2 தான். ஒன்று, எங்களுக்கு மன்னராட்சி பழையபடி வேணும் ஒன்று. ரெண்டாவது, நேபாளத்தை ஹிந்து நாடாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. நேபாளம் ஹிந்து நாடு அப்படின்னு தான் இருந்தது. ஆனால் மக்களாட்சி மலர்ந்த பிறகு செக்யூலர் கண்ட்ரி, மதசார்பற்ற நாடு அப்படின்னு சொல்லிட்டு நேபாளம் அறிவிச்சுக்கிட்டாங்க. இப்போ மக்கள் அதுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒன்று, மன்னராட்சி வேணும், ரெண்டாவது ஹிந்து நாடாக நேபாளத்தை அறிவிக்கணும் அப்படின்னு இந்த டிமாண்டை வலியுறுத்தி இங்கே ப்ரொட்டஸ்ட் வந்து நடக்குது. நேபாளத்துடைய பிரைம் மினிஸ்டர் சர்மா ஒலி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது முன்னாள் மன்னருடைய சதி, நேபாளத்துடைய முன்னாள் மன்னர் தூண்டி விட்டு தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேபாளத்துடைய PM Sharma ஒலி அவர்கள் பிரஸ் மீட் வந்து கொடுத்திருக்காரு. சர்மா ஒலியுடைய பிரஸ் மீட்டு ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. நேபாளத்தில் நடக்கக்கூடிய இந்த போராட்டம், அரசியல் ஸ்திரமற்ற தன்மை இருக்கு பார்த்தீங்களா, இது உலக அளவில் உன்னிப்பாக கவனிக்கப்படுது. குறிப்பாக இந்தியா சீனாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நேபாளம் அப்படிங்கிறதுனால இந்தியாவும் இந்த விவகாரத்தை உன்னிப்பாக வந்து கவனிக்கிறாங்க. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஊட்டி போயிருக்காருல, பாஜகவினர் கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் புதிய பாம்பன் பாலத்தை திறப்பதற்காக பிஎம் தமிழகம் வந்திருக்காரு. பிஎம் சிஎம் நேரடியாக போய் welcome பண்றதா மரபு. ஆனா அந்த மரபை மீறிட்டார் முதல்வர். இப்போ ஊட்டி பயணம் அப்படிங்கிறது அத்தியாவசியம் தானா, ஏன் போஸ்ட்போன் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிருக்காங்க. ஊட்டியில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. பிஜேபி கூட்டணிக்கு அதிமுக போறதுக்கு முன்பாக நீட் விலக்கு தந்தாதான் கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு வெளிப்படையாக அறிவிக்க தயாரா எடப்பாடி பழனிசாமி அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் ஊட்டியில வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. என்ன கேள்வி? பாஜக கூட்டணிக்கு போறதுக்கு முன்பாக நீட் தேர்வுல இருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுத்தாதான் பாஜகவோட கூட்டணி வைப்பேன் அப்படின்னு வெளிப்படையாக அறிவிக்க தயாரா அப்படின்னு சிஎம் கேட்டிருக்காரு. இதற்கு பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னா, அதே மாதிரி திமுகவும் காங்கிரஸோடு கூட்டணி அமைக்கிறதுக்கு முன்பாக மேகத்தாதுல அணை கட்ட மாட்டோம் அப்படின்னு காங்கிரஸ் கவர்மெண்ட் சொன்னாதான் கூட்டணி அப்படின்னு நீங்க சொல்ல தயாரா? கர்நாடகால காங்கிரஸ் கவர்மெண்ட் தானே நடக்குது, மேகத்தாதுல அணை கட்டியே தீருவோம் அப்படின்னு காங்கிரஸ் மினிஸ்டர்லாம் சொல்லிட்டு இருக்காரு, டிகே சிவகுமார் சொல்லிட்டு இருக்காரு. மேகத்தாதுல அணை கட்ட மாட்டோம் அப்படின்னு காங்கிரஸ் கவர்மெண்ட் சொன்னாதான் இங்க காங்கிரஸோட கூட்டணி அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்ல தயாரா, அறிவிக்க தயாரா அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. அதே மாதிரி கேரளாவில் முல்லை பெரியாறு டேம் இருக்குல்ல, அந்த விவகாரத்துல இனி பிரச்சனை பண்ண மாட்டோம் அப்படின்னு கம்யூனிஸ்ட் அரசாங்கம் சொன்னாதான் இங்க தமிழகத்துல கம்யூனிஸ்டோட கூட்டணி அப்படின்னு வெளிப்படையாக ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்க தயாரா அப்படின்னு பாஜக இப்ப வந்து செக்க வைக்கிறாங்க இந்த கேள்வியை கேட்டு. இப்போ இந்த கேள்விகள் தமிழக அரசியல்ல பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.